வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் ரமேஷ் தான் உங்கள் பேர், வெங்கடேஷோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து எல்லாம் மேய்ச்சல் தரத்துலேயே குட்டிகள் நிறைய வச்சிருப்பாராட்டிருக்கு. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நடக்கிற சந்தை. திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு குன்னத்தூர் செல்லும் சாலையில் கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்றைக்கி வந்து பால் குட்டிகள் மேய்ச்சல் தரத்தில் குட்டிகள் என்ன வெளி வருது என்ன ஏதுன்னு அப்படின்னு கேட்டுருவோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். ஆடு விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா வணக்கம். என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
2300 ரூபா சொன்னாங்க, 2500.
2500க்கு முடிச்சாச்சு.
Welcome to Tamilsingam channel.
கடா குட்டிங்களா? பறவைக்காதோடு இருக்குது, குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு. சரி ஓகேண்ணா. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? சோமனூர்லேருந்து வர்றீங்க. சரி சரி. வணக்கம்.
வணக்கம்,
உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க. உங்கள் பேர்?
வெங்கடேஷ். வெங்கடேஷ் கோபுலேருந்து வரேங்க.
வெங்கடேஷ். எங்கேருந்து வர்றீங்க? கொளப்பலூர். சரி ஓகேண்ணா. இப்போ எத்தனை குட்டிகள் இன்னைக்கு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
10 குட்டி கொண்டு சுமாராக
விற்பனை எல்லாம் சுமார் தான். சரி ஓகேண்ணா. கையில் இருக்கிற இந்த குட்டி என்ன ரேட்டு வருங்க?
பிறகு
ரெண்டுமே பிறவை. என்ன விலைண்ணா வருது?
4.5 சொல்லுங்க.
4500.
4500 4,300 தான் கொடுத்துருவோம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? இது மேய்ச்சல் தரமா இல்லை
மேய்ச்சல் பால் மேய்ச்சலும் இருக்கும், மேய்ச்சல் இருக்கும், பாலும் கொடுக்கும்.
மேய்ச்சலும் இருக்கும், பாலும் கொடுக்கணும். சரி ஓகே. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
4,200 4,300 கொடுக்கும்.
4300னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது ரெண்டு என்ன ஒரு ஆட்டும் குட்டிங்களா?
ரெண்டு ஒரு
ஒரு தாய் குட்டி. கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்களா இல்லை ரெண்டு பிறவை? என்ன ரேட்னா வருது?
ரெண்டு 4 ரூபா சொல்லுங்க.
4 ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3,700 3,800.
3800னா கொடுக்கலாம் ஜோடியா. சரி சரி. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
ஒரு வாரத்துக்கு
ஒரு வாரம் ஆன குட்டி. சரி ஓகேண்ணா.
தலைச்சேரி கிராஸ்.
தலைச்சேரி கிராஸு அடிக்கரிஞ்சி டைப்பில் வர மாட்டிருக்கு.
அடிக்கடி
இது என்ன ரேட்னா வருது?
இது 3,500 சொல்லுங்க. 3,500.
கடாய் 3 எட்டாயிரம் இல்லைங்க.
எட்டயபுரம் கடை.
இது 3500 சொல்கிறீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
300
3300னா கொடுக்கலாம். சரிண்ணா. அடுத்து இது என்ன செம்பிளி? செம்பிளிலே என்ன நேரத்தில் சேருங்க?
செவலை
செவலை, அதாவது துவரஞ்செம்புலியா?
செவலை
துவரஞ்செம்புலி ஊசிக்காத இப்போ நார்மலுங்களா?
4 40.
நார்மல் தான். என்ன ரேட்னா வருது?
3,500 சொல்லுங்க.
3500. இது என்ன
ஒரு சொல்லுங்க.
இது துவரஞ்சம்பளியில் சேருனீங்க.
ஆமாம், தோரணை 3.5 சொல்லுங்க.
என்ன ரேட்னா வரும்? 3500. கிடாயா பிறவைங்களா?
குட்டி பொன் குட்டி
பிறவை குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3,300 தான் கொடுக்கும்.
3,300னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
இது செம்பளி தான் பிறகு.
இது செம்பிளி தான். இது என்ன கண்ணு வெள்ளி கண்ணோட இருக்கு.
ஆமாம், வெள்ளிக்கிழமை குட்டிங்க.
மயிலம்பாடிங்களா இல்லை சாதா செம்பிளி?
நார்மலாங்க.
நார்மல் தான். என்ன ரேட்னா வருது?
இது 3.5 தான் சொல்லுது.
3500. ஃபைனல் பிறவை குட்டி 3 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
3 ரூபா வந்து கொடுக்கும்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
வீடு மொடச்சூர்ல எந்த குட்டி பிடிச்ச?
முடிச்சு கொடுத்து ரெண்டு
இதே நாட்டு வெள்ளாடுங்களா?
நாட்டு விளையாடுங்க.
கிடாயா பிறவைங்களா?
குதிரை குட்டி தாங்க.
என்ன ரேட்னா வருது?
இது 2500 சொல்லுங்க.
2500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2,300 தான் கொடுக்கும்.
2,300 வந்தால் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது செம்பிளிலே பொட்டாட்டு இருக்குங்க.
செம்பளி.
பொட்டு கொங்கு பொட்டு, கொங்கு பொட்டு கண்ணு வந்து வெள்ளி கண்ணோடு இருக்குது. இது என்ன ரேட்னா வரும்?
இது 2500 சொல்லுங்க.
2500 சொல்கிறீங்க. ஃபைனல் 2,300னா கொடுக்கலாம்.
2,300 தான் கொடுக்கும்.
கிடாயா பிறவைங்களா?
குதிரை குட்டி தான்.
பிறவை குட்டி. சரி ஓகேண்ணா. அடுத்து மேய்ச்சல் தரம், மேய்ச்சல் தரத்தில் மூட்டு குட்டி.
நேச்சர் தரும்.
என்ன ரேட் வருதுங்க?
3500 சொல்லுங்க.
3500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3 3 3,000.
3.25 3.25 வந்தால் ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா.
சேலம் கருப்பு பிறகு என்ன கொடுங்க.
சேலம் கருப்புலேயே பிறவை குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
இது 2,300 சொல்லுங்க.
2,300 சொல்கிறீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 2 ரூபா வந்தால் கொடுத்துடலாம். சரி ஓகே. இந்த மாதிரி இது போக வேறு குட்டிகள் இருக்குங்களா? அவ்வளோதானா? ஓரளவுக்கு பார்த்தாச்சு. இந்த தரத்தில் குட்டிகள் வேணா உங்களை தொடர்பு கொள்றதுக்கு உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
994818070 99 இன்னொரு நம்பரும் 9976363715 15.
070 13 15. வேறு எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
திங்கக்கிழமை முடச்சூருங்க, குன்னத்தூருங்க. செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க. புதன்கிழமை கவந்தப்பாடிங்க. வியாழன் வெள்ளி ரெஸ்ட்டுங்க. சனிக்கிழமை முடச்சூர்.
முடிச்சூர். சரி ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளிங்க.
மூணாம்பள்ளி ஞாயிற்றுக்கிழமை. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.